அன்பு மக்களே, எமது பாஸ்கா கலைக்குழுவினர் சிறப்பாக இந்த வருடம் எங்க முன்னோர்கள் தொடக்கத்திலே நடத்திய அந்த கட்டைகளால் ஆன பொம்மைகளை, சுரூபங்களை வைத்து இந்த மீட்பின் வரலாற்றை மக்களுக்கு காண்பித்திருக்கிறார்கள். இந்த சத்திய உண்மையை எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். அதை இந்த ஆண்டிலே நினைவுபடுத்துகிறோம். எங்க பாஸ்கா கலைக்குழு நினைவுபடுத்தி இந்த கட்டைகளால் ஆன பொம்மைகளால் ஆன சுரூபங்களால் ஆன அந்த பாஸ்காவை சிறப்பாக இந்த வருடம் ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிமுக்காக இந்த வருடம் அதை சிறப்பாக நிகழ்த்தி காட்ட இருக்கிறார்கள். இது தோமா கலைக்குழு என்ற அந்த யூடியூப் சேனலிலே இது வர இருக்கிறது. இதை நீங்கள் பார்த்து முன்னோர்கள் எப்படியெல்லாம் நற்செய்தியை போதித்திருக்கிறார்கள், நற்செய்தியை பரப்பி இருக்கிறார்கள், அந்த நற்செய்தியிலே வருகிற உயிருள்ள தெய்வத்தை எப்படியெல்லாம் மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து, அந்த உயிருள்ள தேவனை நீங்களும் அறிந்து அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு அவரை பற்றி கொண்டு அவரது மகனாக மகளாக வாழ உறுதியெடுங்கள், முயற்சி எடுங்கள். உயிர்த்த தெய்வத்திடம் இந்த சேனலை பார்க்கிற உங்கள் எல்லோரையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் சிறப்பாக நான் ஜெபிக்கிறேன்.
இறைமகன் இயேசு நாமம் வாழ்க, எம்மான் மெஸ்ஸியாவும் வாழ்க.
என் அன்பான மாதாவே, உமக்கு ஆசீர்வாதம். இனி நாம் ஒரு காலும் சாவை காண்பதில்லை.